அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 27/5/2022 TNPSC ஒரு எக்ஸாம் நடத்தியிருக்காங்க. அந்த தேர்வில் 100 தமிழ் கேள்விகள் வந்திருக்கு. அதில் 50 கேள்வியை நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் மீதம் இருக்கிற 50 கேள்வியை பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். 50 கேள்வி முடிஞ்ச பிறகு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு சரியான ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. சரி வாங்க ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம். 51வது கேள்வி, பழமொழியில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க. ஒரு பழமொழி கொடுத்துருக்காங்க, அதிலிருந்து விடுபட்ட சொற்களை நிரப்ப சொல்கிறாங்க. தண்ணீர் டேஸ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். இது ஒரு பழமொழி. இங்கே விடுபட்ட சொல் எதுன்னு கேட்குறாங்க, கண்டுபிடிங்க. விடை பார்க்கலாங்களா? விடை வெந்நீர். தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும், இதுதான் பழமொழி. 52வது கேள்வி, கார்த்திகை மாதம் டேஸ் கொடுத்துட்டு கண்ட மாதிரின்னு கொடுத்துருக்காங்க. மேற்கண்ட பழமொழியை நிறைவு செய்க. இங்கேயும் என்ன பண்ணணும்? பழமொழியில் வரக்கூடிய சொல்லை எடுத்து கரெக்டாக ஒட்ட வைக்கணும். ஒட்ட வைங்க, எது வரும்? விடையை பார்க்கலாமா? பிறை. கார்த்திகை மாதம் பிறையை கண்ட மாதிரி, இதுதான் விடை. 53வது கேள்வி, கடிந்த கடிந்தொரார் செய்தாருக்கு அவை தாம் முடிந்தலும் பீலை தரும். இதில் இணை மோனையை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. மோனை, எதுகை, இயைபு இதை பற்றியெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். இங்கே என்ன கேட்குறாங்க? இணை மோனையை கேட்குறாங்க. கண்டுபிடிங்க, எது இணை மோனை? விடையை பார்க்கலாமா? கடிந்த கரிந்தொரார், இதுதான் இணை மோனை. 54வது கேள்வி, எதுகையினை கண்டறிக. சிருங்கி பேரம் என திரை கங்கையின் மருங்கு தோன்றும் நகருரை வாழ்க்கையான். இது கம்பராமாயணத்தில் இருக்கிற ஒரு வரி. இந்த வரியில் இருக்கிற எதுகையை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை சிருங்கி மருங்கு அப்படிங்கிறதான் எதுகை. இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அதை எதுகைன்னு சொல்லுவோம். இங்கே ரூ அப்படிங்கிறது ஒன்றி வந்திருக்கு. அப்போ இதுதான் ஆன்சர். 53வது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என அறிக. தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை, இது எவ்வகை வாக்கியம்னு சொல்லணும். கண்டுபிடிங்க. தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை, இது எவ்வகை வாக்கியம்? விடை செய்தித்தொடர். 56வது கேள்வி, எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். இது விடை. இந்த விடைக்கேற்ற வினா அமைக்க. இந்த விடைக்கு ஏற்ற வினாவை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிங்க.
எது கரெக்டான வினாவாக வரும்? விடை டி தான் கரெக்டு. இயற்சொல் என்பது யாது? இதுதான் கரெக்டான வினாவாக வரும். 57வது கேள்வி, தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இந்த விடைக்கேற்ற வினா அமைக்க. தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும், இதுக்கேற்ற வினாவை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? பி தான் கரெக்டு. என்றும் இடும்பை தருவது யாது? இப்படி தான் கேள்வி வரும். 58வது கேள்வி, கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பை கேட்குறாங்க. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? எதிர்மறை வினையெச்சம். 59வது கேள்வி, பொறுத்துக. எப்படி கொடுத்துருக்காங்கன்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர்னு கொடுத்துட்டு அதுக்குரிய சொற்களை கொடுத்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. பொறுத்துங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் சரி. பொருட்பெயர் அப்படிங்கிறது நாற்காலி புத்தகம், இடப்பெயர் அப்படிங்கிறது வேலூர் நாமக்கல், காலப்பெயர் அப்படிங்கிறது மாலை இரவு, சினைப்பெயர் அப்படிங்கிறது முகம் கை. இதுதான் ஆன்சர். 60வது கேள்வி, தகர வரிசை சொற்களை அகர வரிசையில் எழுதுக. அதாவது கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது தகர வரிசை சொற்கள். என்ன கொடுத்துருக்காங்க? திண்ணை, தங்கம், துணை, தாழ்பால், தீ, தீது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை அகர வரிசையில் அமைக்க சொல்கிறாங்க. அமைங்க. விடையை பார்க்கலாமா? விடை டி தான் சரி. முதல்ல தா வரணும். எங்கே வருது? இங்கேயும் வருது, இங்கேயும் வருது. ரெண்டாவது தா வரணும், இங்கே தான் வருது. அப்போ இதுதான் ஆன்சர். 61வது கேள்வி, சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. சரியான அகரவரிசையை அமைக்கணும். கண்டுபிடிங்க. எது வரும்? விடையை பார்க்கலாமா? சி தான் கரெக்டு. ஃபஸ்ட்டு உழவு வரணும், அப்புறம் ஏர், அப்புறம் மண், அப்புறம் மாடு. இதுதான் சரியான வரிசை. 62வது கேள்வி, நட என்னும் வேர் சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. நட என்பது வேர்ச்சொல், இதிலிருந்து வினைமுற்றை நம்ம தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுங்க. வினைமுற்றை கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை நடந்தான் அப்படிங்கிறது சரி. 63வது கேள்வி, சான்றோர் பாலர் ஆப சாலார் சாலார் பாலர் ஆகுபவே. இது வந்து பாட்டு வரி. இந்த பாடல் அடிகள் இடம்பெறும் நூல் எதுன்னு கேட்குறாங்க. இந்த பாடல் அடிகள் எந்த நூலில் இருக்குன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க.
விடையை பார்க்கலாங்களா? புறநானூறு. அதில் தான் இந்த பாட்டு வரி இருக்குது. 64வது கேள்வி, பொருந்தாத சொல்லை கண்டறிக. கீழே இருக்கிற சொற்களில் பொருந்தாத சொல் எதுவோ அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. எது பொருந்தாதது? விடையை பார்க்கலாமா? மணிப்பூர் என்பது பொருந்தாதது. மற்ற எல்லாமே குன்று பகுதியில் அமைந்திருக்கிற ஊர்கள், அதாவது குறிஞ்சி நில ஊர்கள். அடுத்து 65வது கேள்வி, வெல்வெண்ட் என்ற ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ் சொல்லை எழுதுக. எனக்கு இங்கிலீஷில் சரியாக ப்ரொனன்சியேஷன் தெரியல, மன்னிக்கவும். சிரிப்பாக இருக்கும், பரவாயில்ல. சரி, விடையை பார்க்கலாமா? சுழல் காற்று என்பது சரிங்க. 66வது கேள்வி, பின்வரும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை. அல்லைன்னு கொடுத்துருக்காங்க. இதை திருத்தி கரெக்டாக சொல்லணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? சி தான் கரெக்டு. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று, இதுதான் சரி. 67வது கேள்வி, மரபு பிழையற்ற சொல்லை கண்டறிக. எருது. எருது எப்படி சவுண்டு கொடுக்கும் அதை கேட்குறாங்க. மரபு சொற்கள். விடையை பார்க்கலாமா? எருது எக்காலமிடும். 68வது கேள்வி, அங்கை சரியாக பிரிக்கும் முறையை தேர்வு செய்க. சரியாக பிரிக்கணும், பிரிங்க. அங்கை என்பதை சரியாக பிரிக்கணும், பிரிங்க. விடையை பார்க்கலாமா? அகம் கூட்டல் கை அப்படின்னு தான் பிரிக்க முடியும். 69வது கேள்வி, வலுவு சொல் அற்ற தொடர் எது? எந்த தொடர் வலுவு சொல் இல்லாத தொடர்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க. இதுதான் ரொம்ப குழப்பற ஒரு கேள்வி. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ரொம்ப ரொம்ப குழப்பம். விடையை பார்க்கலாமா? விடை பி தான் சரி. வலப்பக்க சுவரில் எழுதாதே, இப்படி தான் சொல்லணும். 70வது கேள்வி, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று சொன்னவர் யாருன்னு கேட்குறாங்க. என்று சொன்னவர் யாருன்னு கேட்குறாங்க. விடை பார்க்கலாமா? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இதான் கரெக்டு. 71வது கேள்வி, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று பாடியவர். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று பாடியவர் யார்? விடை திருமூலர். 72வது கேள்வி, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி என்னும் பாடலை பாடிய சித்தர் யார்? இந்த பாட்டை பாடிய சித்தர் யாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? விடை கடுவெளி சித்தர். 73வது கேள்வி, சித்தர்களில் ஆதி சித்தர் யார்? சித்தர்களில் ஆதி சித்தர் யாருன்னு கேட்குறாங்க. யாரு?
விடை திருமூலர். 74வது கேள்வி, எழுதா பாடல்கள் டேஸ் எனப்படுகிறது. எழுதாத பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடையை பார்க்கலாமா? நாட்டுப்புற பாடல். 75வது கேள்வி, குறவஞ்சி என்பது என்ன? குறவஞ்சி என்பது என்ன? விடையை பார்க்கலாமா? சிற்றிலக்கியம். 76வது கேள்வி, தமிழ் விடுதூது நூலின் பாட்டுடை தலைவன் யார்? தமிழ் விடுதூது அப்படிங்கிற நூலுடைய பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்குறாங்க. யாரு? விடையை பார்க்கலாங்களா? மதுரை சொக்கநாதர். 77வது கேள்வி, வீரமாமுனிவர் இயற்றிய நூல் எது? வீரமாமுனிவர் இயற்றிய நூல் எது? விடையை பார்க்கலாங்களா? தேம்பாவணி என்பது சரி. 78வது கேள்வி, மடலேறுதல் என்னும் துறையை பயன்படுத்திய ஆழ்வார் யார்? மடலேறுதல் அப்படிங்கிற துறையை பயன்படுத்திய ஆழ்வார் யாருன்னு கேட்குறாங்க. யாரு? விடையை பார்க்கலாமா? திருமங்கை ஆழ்வார். 79வது கேள்வி, தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? விடையை பார்க்கலாங்களா? சூசை மாமுனிவர். 80வது கேள்வி, அகநானூறு பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? 4 கூற்று கொடுத்துருக்காங்க, எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. நான் வாசிக்கட்டுமா? அகநானூறு 8 தொகை நூல்களில் ஒன்று. இந்த நூலினை நெடுந்தொகை என்றும் அழைப்பர். இது 10 பாட்டு நூல்களில் ஒன்று. புலவர் பலரால் பாடப்பட்ட 400 பாடல்களை கொண்டது. எது சரி? விடையை பார்க்கலாங்களா? விடை 1, 2, 4 சரி, 3 தவறு. இது 10 பாட்டு நூல் கிடையாது, 8 தொகை நூல். 81வது கேள்வி, கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் யாது? கம்பர் எழுதிய நூலுக்கு அவர் என்ன பேர் வச்சாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? ராமவதாரம் அப்படிங்கிறது கரெக்டு. 82வது கேள்வி, கம்பராமாயணத்தில் 1000 அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர் யார்? 1000 அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர் யார்? யாரை குறிப்பிடுறாங்கன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? குகன். 83வது கேள்வி, மையோ மரகதமோ மறிக்கடலோ மலை முகிலோ ஐயோ இவன் அடி என்பதோர் அழியா அழகுடையான் என்று வர்ணித்தவர் யார்? இப்படி வர்ணித்தவர் யாருன்னு கேட்குறாங்க. யாரு?
இப்படியே பார்க்கலாமா? கம்பர் தான் இப்படி எழுதியிருப்பார். 84வது கேள்வி, பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை, பொதுமறைன்னு சொல்லியிருக்காரு, யாருன்னு பாருங்க. விடையை பார்க்கலாமா? பாரதிதாசன். 85வது கேள்வி, ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரிய நூலகத்தை குறிப்பிடுக. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என குறிப்பிடப்படுவது எது? விடையை பார்க்கலாமா? தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். 86வது கேள்வி, கம்பராமாயணத்தில் ராமனிடம் உன்னை விட பரதன் நல்லவன், நிறை குணத்தவன், குறைவில்லாதவன் என புகழ்ந்தவர் யார்? கம்பராமாயணத்தில் ராமன்ட்ட புகழ்ந்திருக்காங்க பரதனை பற்றி, அப்படி புகழ்ந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. விடை கோசலை. 87வது கேள்வி, ராமலிங்க அடிகளாரது சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்த இடம் எது? ராமலிங்க அடிகளார் இவருடைய சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக ஒரு இடம் இருந்திருக்கு, அந்த இடம் எதுன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? கந்தக்கோட்டம். 88வது கேள்வி, சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யார்? சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி. இவங்களை பற்றி நம்முடைய மெயின் சேனலில் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அந்த வீடியோவையும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 8 நிமிஷம் வீடியோ தான், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். விடை டாக்டர் முத்துலட்சுமி. 89வது கேள்வி, சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் யார்? சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர். விடை முத்துலட்சுமி அவங்க தான். 90வது கேள்வி, தினையளவு போதா சிறுபுல் நீர் எனும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயற்றியவரை காண்க. தினையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட அப்படிங்கிற பாட்டை ஒருத்தர் பாடியிருப்பார், அவர் யாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? விடை கபிலர். 91வது கேள்வி, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி இவ்வரிகள் இடம்பெற்ற நூல். எந்த நூலில் இந்த வரிகள் இருக்குன்னு கேட்குறாங்க. எந்த நூலில் இருக்கு? விடையை பார்க்கலாமா? புறப்பொருள் வெண்பா மாலை. 92வது கேள்வி, தற்போது மதுரை என்று அழைக்கப்படும் ஊர் கல்வெட்டுகளில் டேஸ் என காணப்படுகிறது, எவ்வாறு காணப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. மதுரைன்னு இன்னைக்கு சொல்கிறோம், முற்காலத்தில் அதுக்கு என்ன பேருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? மதிரை அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. 93வது கேள்வி, உலகத் தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்தர்னாரின் இதழ்கள் யாவை? பெருஞ்சித்தர்னார் நடத்திய இதழ்கள் யாவைன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க.
விடையை பார்க்கலாமா? சி தான் கரெக்டு. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இந்த மூன்றும் இதழ்கள். 94வது கேள்வி, சரியான விடையை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றுள் உவேசா பற்றிய சரியான தொடரை தேர்ந்தெடு. கீழே பார்த்தீங்கன்னா 3 தொடரை கொடுத்துருக்காங்க. எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? நான் ஒரு தான் வாசிக்கிறேன் பாருங்கள். உவேசாவின் இயற்பெயர் வேங்கடரத்தினம். இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம். குறிஞ்சிப்பாட்டு என்னும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தார். உவேசா மூன்றாம் தமிழ்ச் சங்கத்தின் தலைவர். எது சரி? விடையை பார்க்கலாமா? 1 மற்றும் 2 சரி, மூன்றாவது தவறு. 95வது கேள்வி, சீவை தாமோதரனாரால் திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டவர். திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டவர் யார்? இந்த கேள்வி. விடையை பார்க்கலாமா? பரிதிமாற் கலைஞர். 96வது கேள்வி, நாடகம் அதன் விளக்கம், வகைகள், எழுதப்பட வேண்டிய முறைகள், நடிப்பிற்குரிய இலக்கணம், நடிப்பவருக்குரிய இலக்கணம் ஆகியவற்றை கூறும் நாடகவியல் என்னும் நூலை எழுதியவர். சுருக்கமாக சொல்லணும்னா நாடகவியல் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்கலாம். விடையை பார்க்கலாமா? பரிதிமாற் கலைஞர். 97வது கேள்வி, பொறுத்துக. சிறுகதை ஆசிரியர்களையும் அவர்கள் எழுதிய சிறுகதைகளையும் பொறுத்துக. பொருத்தணும், பொறுத்துங்க. சிறுகதைகளையும் அதை எழுதிய ஆசிரியர்களையும் கொடுத்துருக்காங்க. பொருத்தணும், பொறுத்துங்க. விடையை பார்க்கலாமா? டி தான் சரி. கமலாலயன் அவர் எழுதியது உனக்கு படிக்க தெரியாது. பீசா குப்புசாமி எழுதியது ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள். சுசமுத்திரம் எழுதியது காகித உறவு. வண்ணதாசன் எழுதியது கலைக்க முடியாத ஒப்பனைகள். இதான் ஆன்சர். 98வது கேள்வி, தேவதுந்துபி எந்த ஆட்டத்திற்குரிய இசைக்கருவி? தேவதுந்துபி அப்படின்னு ஒன்று இருக்குது, அது எந்த ஆட்டத்திற்குரிய இசைக்கருவின்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? விடை தேவராட்டம். 99வது கேள்வி, பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்தவர் யார்? பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்தவர் யார்? விடையை பார்க்கலாமா? ரா ஆ பத்மநாபன். 100வது கேள்வி, கடைசி கேள்வி. அது என்னங்கிறத பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் அப்படியே ரெக்கமெண்ட் பண்ணி வீடியோவை அனுப்பிச்சுடுங்க.
அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி நிறைய வினாத்தாள்களை எடுத்து வீடியோவாக போட்டிருக்கோம். அதுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு பிளேலிஸ்ட்டை உருவாக்கியிருக்கிறோம். அந்த பிளேலிஸ்ட்டை நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி பாருங்கள், 100வது கேள்வி. தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே என்று அறிவுறுத்தும் அறிஞர் யார்? இப்படி சொன்ன அறிஞர் யாருன்னு கேட்குறாங்க. யார் சொல்லியிருக்காங்க? விடையை பார்க்கலாமா? மு. வரதராசனார். வீடியோவுடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோவுக்கான லிங்க் வந்திருக்கும். அந்த வீடியோவை கிளிக் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் இன்னும் சில டிஃப்ரெண்ட்டான கொஷினை நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.